கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் என்னை மறந்தார் சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அநேக நாட்களாய் தேவனுடைய பிரசன்னத்தை உணர முடியாதபடியும் ஆண்டவருக்காக பல காரியங்களை செய்து இன்னைக்கு செய்ய முடியாதபடிக்கும் வேதத்தை நேசிக்க முடியாதபடி பல இன்னல்கள் மத்தியில இருக்கிற உங்களை பார்த்து இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று. ஒரு மேய்ப்பனுக்கு 100 ஆடு இருக்கு. அந்த 100 ஆடுல ஒரு ஆடு காணாமல் போயிருச்சு. அப்ப அந்த மேய்ப்பன் என்ன பண்றதுனே தெரியல. தன்னிடத்துல இருக்கிற அந்த 99 ஆடை அந்த மந்தையில வைத்துட்டு காணாமல் போன அந்த ஒரு ஆடை தேடி அவர் சுற்றி திரிந்தாராம். அவர் தேடிக்கொண்டே இருக்கிறார், இந்த இடத்துல என்ன ஆடு இருக்குமா, இந்த இடத்துல இருக்குமா, இந்த இடத்துல இருக்குமான்னு. ஆனா அது கிடைக்கவே இல்லை. அவர் ஆனாலும் தேடுறதை விடவே இல்லை. எப்படியாவது என்னுடைய ஆடை நான் கண்டுபிடிப்பேன்னு சொல்லிட்டு அவர் தேடிக்கொண்டே இருந்தாராம். அவர் தேடிக்கொண்டே இருக்கும்போது ஒரு நாள் ஒரு முள்ளுக்கு நடுவே ஒரு ஆடு மாட்டிக்கொண்டு இருந்ததை அவர் பார்த்தாராம். அதை பார்த்துட்டு, இது என்னுடைய ஆடு, இவ்வளோ ஒரு கஷ்டத்தின் மத்தியில இது மாட்டிக்கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடை காப்பாற்றி, இரத்த வெள்ளமாய் இருந்த அந்த ஆடை காப்பாற்றி தன்னுடைய தோளின் மேல தூக்கி போட்டு அவர் மந்தைக்கு திரும்பி வந்தார் என்று மேய்ப்பனை பத்தி சொல்லி இருக்கிறது. இன்னைக்கு ஒருவேளை அந்த காணாமல் போன ஆட்டை போல இன்னைக்கு ஆண்டவரை விட்டு தூரமா போய் ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தமாக, ஏதோ ஒரு பாடுகளை நிமித்தமாக இன்னைக்கு ஒரு கஷ்டத்தின் நடுவே மாட்டிக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தான் என்னை விட்டு தூர போற, ஆனா நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று. தேவனுடைய சமூகத்தை விட்டு தூரமாய் போன அன்னைக்கு யோனாவை கர்த்தர் மறக்கவே இல்லை. யோனாவை மறுபடியுமாக கர்த்தர் தேடி போனார். பேதுருவை மறுதலித்தார் ஏசப்பாவை. ஆனாலும் பேதுருவை மறுபடியுமாக ஆண்டவர் தேடி போனது போல கர்த்தர் இன்னைக்கு உங்களை மறுபடியும் தேடி வந்திருக்கிறார். அவருடைய அன்பு மாறாததா? எந்த இடத்துல நீங்க ஆண்டவரை விட்டுட்டு போனீங்களோ அதே இடத்துல அவர் உங்களுடைய அன்புக்காக ஏங்கி கொண்டு அதை அவர் திரும்ப உங்களை தேடி வந்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. ஒருபோதும் சோர்ந்து போகாதீங்க. God bless.